இறைவா, நீயே அனைத்தும். இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய ஆதி பகவான் ஈசனார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு மிக முக்கியமான வழிகாட்டுதலை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இது வந்து சித்தன் அருள் வலைப்பூவுல ஆயிரத்தி ஐந்தாவது பதிவா வந்திருக்கு. இந்த ஞான உரைய நம்ம கரளியவர் வேற யாரும் இல்ல, மிகுந்த மரியாதைக்குரிய போகர் சித்தர் பெருமான் அவர்கள். இந்த உரையாடல்ல நாம என்ன பார்க்க போறோம்னா, உம், போகர் சித்தர் பெருமான் நம்ம மனித வாழ்க்கைய பத்தி, நாம சந்திக்கிற சவால்கள் பத்தி, அப்புறம் இந்த மாயேன்னு சொல்றாங்களே அதுல இருந்து எப்படி விடுபடுறது, அதோட சில மூலிகை ரகசியங்களையும் அவர் சொல்றார். இதையெல்லாம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். இந்த வழிகாட்டுதலோட மையக்கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, மனிதர்கள் நாம வந்து ஒரு விதமான மயக்கத்துல, அதாவது மாயையில சிக்கி தவிக்கிறோம். இத பார்த்து சித்தர்களுக்கு ரொம்ப கவலையாம்.
ஆமா.
முக்கியமா அகத்தியர் பெருமான் மாதிரி மகா ஞானிகள் வழிகாட்டியும் நாம ஏன் சரியான பாதையில போக மாட்டோம், நேர் வழியில போக வேண்டியது எவ்ளோ அவசியம்னு போகர் பெருமான் ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஆமா, ரொம்ப ஆழமான கருத்து இது.
வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்கமா பேசலாம். போகர் பெருமான் இந்த வழிகாட்டுதல ஆரம்பிக்கும் போதே முதல்ல உலகத்த ஆளும் நமசிவாயத்தையும், அப்புறம் தன் பாசத்துக்குரிய கந்தனையும், ரொம்ப முக்கியமா தன் குருநாதர் அகத்தியர் பெருமானையும் வணங்கிதான் ஆரம்பிக்கிறார்.
ஆமா,
அவர் ஆரம்பத்திலே ஒன்னு சொல்றார் பாருங்க, மனிதர்கள் கிட்ட நல்ல மாற்றத்தை கொண்டு வர்றது அது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான் அப்படின்னு.
அது உண்மைதான். மனித இயல்ப சித்தர்கள் எவ்ளோ ஆழமா புரிஞ்சிருக்காங்கன்னு இது காட்டுது. அதுலயும் போகர் பெருமான் தன் குருவான அகத்தியர் பெருமானோட பங்களிப்ப ரொம்ப அழகா சொல்றார். அகத்தியர் வந்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பல யுகமா இந்த பூமியில வலம் வர்றாராம்.
அப்படியா?
ஆமா. எதுக்குன்னா மனிதர்கள் எப்படி இந்த துன்பத்திலேருந்து தப்பிக்க முடியும், எப்படி நல்லா வாழ முடியும்னு எப்பவும் யோசிச்சுட்டே இருப்பாராம். ரொம்ப கருணையோட வழிகாட்டுறாருன்னு போகர் பெருமான் சொல்றார்.
இவ்ளோ வழிகாட்டுதல் இருக்கு, ஆனா நாம
அங்கதான் பிரச்சனை. போகர் சொல்ற மாதிரி மனிதன் வந்து அந்த மாயையில சிக்கி சரியான வழியை விட்டு விலகி போயிடுறான். இந்த மாயங்கிறது ம் ஒரு திரை மாதிரி, உலகப் பொருட்கள் மேலையும் தவறான எண்ணங்கள் மேலையும் நாம வச்சிருக்கிற ஒரு மயக்கம்.
சரி சரி,
இதுதான் எல்லா கஷ்டத்துக்கும் மூல காரணம்னு சொல்றாரு.
ஆனா அதே சமயம் அகத்தியர் பெருமான் பூமியில ஒவ்வொருத்தரையும் பார்த்து பாவ மனிதன் அப்படின்னு ரொம்ப கருணையோட தான் பாக்குறாராம். இது கேட்கவே மனசுக்கு இதமா இருக்கு.
ஆமா, ஆனா அதோட நிறுத்தல பாருங்க.
அப்புறம்
ஒரு எச்சரிக்கையும் வருது. மனிதன் தொடர்ந்து தப்பு மேல தப்பு செஞ்சா அந்த கருணை காட்டுற அகத்தியரே பொறுக்க மாட்டாருன்னு சொல்றார்.
ம் ஓஹோ,
இதுல நேரடியா உங்களுக்கான ஒரு செய்தி இருக்கு. போகர் சொல்றார், மனிதர்களோட கஷ்டத்துக்கு மனிதர்களே காரணம். யோசித்துப் பார் மனிதனே.
ஆமா இல்லையா? இது நம்மள நாமே கொஞ்சம் திரும்பி பார்க்க வைக்குது. நம்ம நிலைமைக்கு நாம எப்படி காரணம்னு யோசிக்க வைக்குது.
கரெக்டு. அந்த தவறுகள் என்னென்னு போகர் பெருமான் சொல்றார். முக்கியமா அந்த மாயைங்கிற வலையிலேயே சிக்கி கிடக்கிறது. அதனால அது தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு மேல தப்பு செய்யறது.
ம்.
குறிப்பா ஒன்னு சொல்றார், ஒரு உயிரை கொன்று உண்ணுவது இதெல்லாம் பாவ காரியங்கள்னு அழுத்தமா சொல்றார்.
அப்போ இதோட விளைவு?
விளைவு ரொம்ப தெளிவா சொல்றார். இனிமேலும் கஷ்டத்திலிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு. இது வந்து ஒரு மிரட்டல் இல்ல, நீங்க செய்யற வினைக்கு இதுதான் பலன் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல்.
இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் தீவிரமாகுது. போகர் பெருமான் எதிர்காலத்துல என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத பல புது புது நோய்கள் வரும்னு முன்னாடியே சொல்றாரு.
ஆமா, இது கேட்க கொஞ்சம் பயமா இருந்தாலும்
ஆனா அவர் கருணையோட அதுக்கு சில மூலிகை வழிகாட்டுதலையும் சொல்றார். இதுதான் சித்தர்களோட சிறப்பு. அவங்க தொலைநோக்கு பார்வை அபாரமானது.
கண்டிப்பா. அந்த மூலிகைகளை பத்தி பார்க்கலாம். ரெண்டு தொகுப்பா சொல்றார். முதல் தொகுப்புல கீழாநெல்லி, அகரகாரம், மாசிக்காய், ஜாதிபத்ரி இதையெல்லாம் சேகரிக்க சொல்றார்.
சரி.
இது வந்து சுத்தமான நெய்யில போட்டு தினமும் கொஞ்சமா, ரொம்ப கொஞ்சமா, வெறும் அஞ்சு கடுகு அளவு சாப்பிடணும்னு சொல்றார்.
அஞ்சு கடுகு அளவுதானா?
ஆமா, அளவு ரொம்ப முக்கியம். சித்த மருத்துவத்துல இதுக்கு பெரிய முக்கியத்துவம் உண்டு.
அருமை. அடுத்த தொகுப்பு கொஞ்சம் பெரிய லிஸ்டா இருக்கே.
ஆமா, இதுல வந்து மலை நெருஞ்சி இலை, முருங்கை இலை, துளசி இலை, புதினா இலை, அப்புறம் கருவேப்பிலை, காட்டுக்கொடி தோடை, குப்பமேனி இலை, கண்டங்கத்திரி இலை, கடைசியா வில்வ இலை.
இதுல சிலது நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமா, இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து நல்லா இடிச்சு பொடி பண்ணி பனை வெல்லத்தோட சேர்த்து சாப்பிடணும்னு சொல்றார்.
ஓ, இது ஒரு கூட்டு மருந்து மாதிரி.
ஒரு முழுமையான ஆரோக்கியத்துக்கான வழிமுறைன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்றார்.
என்னது?
வாரத்துக்கு ஒரு தடவை மிளகு, அப்புறம் வெள்ளைப்பூண்டு இத கண்டிப்பா சாப்பாட்டுல சேர்த்துக்கணும்னு சொல்றார்.
சரி சரி.
இந்த மூலிகை குறிப்புகள் எல்லாம் எதுக்குன்னா, அவர் சொன்னாரே அந்த பேர் தெரியாத நோய்கள், அதிலிருந்து நம்மள காத்துக்க உதவும்னு அவர் நம்புறார்.
அப்போ இது நோய் வராம தடுக்கிறதுக்கும் உதவும்.
நிச்சயமா, இது ஒரு வாழ்க்கை முறைன்னே சொல்லலாம். இப்போ போகர் பெருமான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரார். அவர்கிட்ட இன்னும் நிறைய சக்தி வாய்ந்த மூலிகை ரகசியங்கள் இருக்கும்.
ஓ, அப்படியா?
ஆனா அதை சரியா பயன்படுத்தணும்னா குரு மந்திரம் வேணும்னு சொல்றார்.
குருமந்திரமா?
ம்.
அப்படின்னா?
குரு மந்திரம்ங்கிறது குருவால நேரடியா கொடுக்கப்படுற ஒரு உபதேசம், ஒரு சக்தி வாய்ந்த சூட்ச்ம வழி. ஆனா அந்த மந்திரத்தை அவர் ஏன் அந்த பதிவுல வெளிப்படையா சொல்லலன்னு அதுக்கும் காரணம் சொல்றார்.
என்ன காரணம்?
மனித இத தப்பா பயன்படுத்திடுவானாம். குறிப்பா பணம் சம்பாதிக்கிறதுக்கு காசு ஈட்டுவான்னு சொல்றார். இல்லனா வேற தவறான வழிகள்ல தவறான வழியில் பயன்படுத்துவான்னு பயப்படுறார்.
அதனாலதான் அந்த ஞானத்தை ரகசியமா வச்சிருக்காராம்.
ஓஹோ, அப்போ ஞானத்தை பெறுறதுக்கு தகுதி ரொம்ப முக்கியம்னு சொல்றார்.
மிகச்சரி, அதுதான் முக்கியம்.
ஆமா, அது மட்டும் இல்ல, இந்த மருந்துகளெல்லாம் உண்மையான பக்தியோட சரியான முறையில யார் தயாரிக்கிறாங்களோ அப்படிப்பட்ட அகத்தியரோட உண்மையான பக்தர்களுக்கு மட்டும்தான் அந்த குரு மந்திரத்தை சொல்வேன்னு தெளிவா சொல்றார்.
அப்போ சாதாரணமா இதை செய்ய முடியாதா?
அதான் இல்ல, இந்த மூலிகைகளை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே குருவோட அருள் வேணும். அதை சுத்தப்படுத்தி மருந்தா செய்யறதுக்கும் குருவோட வழிகாட்டுதல் அவசியம். குருவின் அருள் இல்லாமல் இதனை செய்ய முடியாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு பாருங்க.
சரிதான்.
ஆனா அதே சமயம் யாருக்கு தகுதி இருக்கோ, யார் முயற்சி செய்யறாங்களோ அவங்களுக்கு அந்த உபதேசம் கண்டிப்பா கிடைக்கும்னு நம்பிக்கை தர்றார். இது ஒரு சவால் மாதிரியும் இருக்கு, ஒரு வாய்ப்பு மாதிரியும் இருக்கு.
அப்போ போகர் பெருமான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களோட சாராம்சம் என்னன்னு சுருக்கமா பார்த்தா ரொம்ப நேரடியானது. நீங்க நேர் வழியில, அதாவது தர்மத்தோட வழியில நடந்தா அதுதான் உங்களுக்கு உண்மையான நிலைச்ச பலனை கொடுக்கும்.
ஆமா,
மாயையிலையும் புலனின்பங்களையும் மூழ்கி தப்பான காரியங்களை செஞ்சுட்டே இருந்தா அவங்களுக்கு வரப்போற காலம் நிச்சயமா ரொம்ப கடினமா இருக்கும். கஷ்ட காலம்தான்னு திரும்பவும் எச்சரிக்கிறாரு.
இது பயமுறுத்துறதுக்கு இல்ல.
இல்ல இல்ல, நம்ம மேல இருக்கிற அன்பால நம்மள திருத்தணுங்கிற அக்கறையால சொல்றது.
ஆமா, அவர் மறுபடியும் வந்து இன்னும் சில மூலிகைகளை பத்தி சொல்றேன்னு சொல்லி நான் முடிக்கிறாரு.
மிகுந்த மரியாதைக்குரிய போகர் சித்தர் பெருமான் அருளிய இந்த வழிகாட்டுதல் உண்மையிலேயே விலை மதிக்க முடியாததுங்க. இது வெறும் தகவல்கள் இல்ல, இது ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டி. இது உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பயன்படணும், அதுதான் எங்க ஆசை.
கண்டிப்பா.
அதனால இந்த ஞான உரையோட முக்கியத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இத உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு, முக்கியமா உங்க வாட்ஸ்அப் குழுக்கள்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, எக்ஸ் ட்விட்டர் மாதிரியான எல்லா சமூக ஊடக தளங்கள்லயும் தயங்காம ஷேர் பண்ணுங்க.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. இந்த மாதிரி ஞானத்தை ஷேர் பண்றதுங்கிறது சும்மா ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்றது இல்ல. இது வந்து ஒருத்தருக்கு சரியான பாதையை காட்ட உதவுற ஒரு பெரிய சேவை.
ஆமா.
இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மத்தவங்களுக்கு வழிகாட்டுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? முதல் தர உயர் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. சித்தர்களோட நோக்கமே மனித குலத்துக்கு வழிகாட்டுறது தானே.
ஆமா,
அந்த பெரிய வேலையில நீங்களும் ஒரு சின்ன பங்கு எடுத்துக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்க ஷேர் பண்ற ஒண்ணு யாரோட வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம், இல்லையா?
நிச்சயமா. அப்போ இன்னைக்கு நாம மிகுந்த மரியாதைக்குரிய போகர் சித்தர் பெருமானோட வழிகாட்டுதல சித்தன் அருள் பதிவை வச்சு கொஞ்சம் விரிவாக பார்த்தோம். இதுல அகத்திய பெருமானோட கருணை, போகர் பெருமானோட எச்சரிக்கைகள், எதிர்கால நோய்களுக்கான மூலிகை குறிப்புகள், நேர்வழியில வாழ வேண்டியதோட அவசியம், மாயையிலிருந்து எப்படி விடுபடுறதுங்கிற சிந்தனைகள், எல்லாத்துக்கும் மேல தகுதியும் குருவோட அருளும் இல்லாம உயர்ந்த ஞானத்தை அடைய முடியாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி மனசுல வருது. இந்த மூலிகைகளை பயன்படுத்துறதுக்கும் சரி, சித்தர்களோட உண்மையான அருளை முழுசா பெறறதுக்கும் சரி, குருவோட திருவருள் கண்டிப்பா வேணும். இந்த போகர் பெருமான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார்.
ஆமா.
அப்போ சும்மா மூலிகையை தேடி சேகரிச்சு பயன்படுத்துறது மட்டும் பத்தாதுன்னா, அந்த குருவோட திருவருளை பெறறதுக்கு தகுதியானவங்களா நாம மாறணும்னா, நம்மளோட தினசரி வாழ்க்கையில நம்ம எண்ணம், நம்ம சொல், நம்ம செயல், இதிலெல்லாம் நாம என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணும், எப்படிப்பட்ட குணங்களை நம்ம வளர்த்துக்கணும், இது நீங்க கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.
இறுதி ஜெபம் ஒலிக்கிறது. ஓம் மன்னே ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.